ஓம் சாந்தி. பழைய உடலையும் பழைய உலகத்தையும் மறந்து தன் ஆத்மான உணருங்க. பாபாவோட நினைவுலேருந்து இந்த கமெண்ட்ரி கேட்கலாம். ஓம் சாந்தி. ஸோ ஆத்மா வந்து தூய்மையாக இருந்தால் தான் பாபா கிட்ட நெருங்க முடியும். உலகத்தின் சேவை பண்ணாதான் புண்ணிய கணக்கு அதிகமாகும், பாபா கிட்ட நெருங்க முடியும். ஒளி உடம்புல தூய்மை சக்தி இருந்தால் தான் ஆத்மானு ஃபஸ்ட்டு உணர முடியும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு inter connection. So three minutes பிரித்து பிரித்து நம்ம கமெண்ட்ரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு த்ரீ மினிட்ஸ் ஆத்மாக்கு சகாஷ் பியூரிட்டி, அடுத்து ஒளி உடல், அடுத்து உலக சேவை. ஸ்டார்ட். ஓம் சாந்தி. அப்பா வந்து இப்போது ஒரு லிங்கம் வடிவில் இருக்கார் சூக்ஷ்மதனத்தில். அந்த லிங்கத்துக்கு நடுவில் ஒளி இருக்குது, அவருக்கு ஆப்போசிட்டில் நான் ஒளியாக இருக்கேன். பரமாத்மாவுடைய தூய்மையின் சக்தி ஆரஞ்சு கலர் ரேஸ் என் ஆத்மாவில் வேகமாக ப்ளீச் என்ற தண்ணீர் போல வேகமாக அடித்து கொண்டிருக்கிறது. பரமாத்மாவுடைய அந்த தூய்மையின் சக்தியானது லிங்கத்தில் இருக்கக்கூடிய சிவபாபா ஒளியாக இருக்கார், அவர் ஆப்போசிட்டில் நான் ஒளியாக இருக்கேன். என் ஒளியில் பரமாத்மாவுடைய அந்த ஆரஞ்சு கலர் ரேஸ் ரொம்ப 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 வேகமாக அந்த கலர், அந்த நீர், அந்த ஆரஞ்சு கலர் அந்த தண்ணி என்னோட ஆத்மாக்குள்ள வேகமாக பரமாத்மாவுடைய சகாஷ் ஆத்மாவாகிய எனக்குள்ள வேகமாக பரமாத்மாவுடைய சக்திகள் மலைத்துளி போல ஆரஞ்சு கலர் ரேஸ் ஆத்மாவுடைய சக்தியானது பரமாத்மா கிட்ட இருந்து வந்துட்டுருக்கு. ஆரஞ்சு கலர் ரேஸ் தூய்மையின் சக்திகள் ஆரஞ்சு கலர் ரேஸ் அந்த purity vibration orange colour rays ஆத்மால ரொம்ப வேகமாக மின்மினி பூச்சி போல பரமாத்மாவுடைய ரேஸ் ஆத்மாக்குள்ளே போயிட்டுருக்கு. ஸோ அழுக்கெல்லாம் நீங்கிட்டுருக்கு. செகண்ட் கேட்டகரிக்கு போகலாம். பாபாவுடைய சூக்ஷ்ம வதனத்தில் ஒளியோடம்புல உட்காந்துட்ருக்கோம். பாபாவோட வைப்ரேஷன் இந்த ஒளி உடம்பு orange colour rays round ball மாதிரி போயிட்டுருக்கு. பரமாத்மா ஒளியாக இருந்து எனக்கு சகாஷ் கொடுத்துட்ருக்காரு. என்னுடைய ஒளி உடலுக்கு பாபா வந்து ரொம்ப வேகமாக பரமாத்மாவுடைய வைப்ரேஷன் ஒளி உடம்பு ஃபுல்லாக வேகமாக அதிவேகமாக ரொம்ப ரொம்ப வேகமாக பாபாவோட வைப்ரேஷன் ஒளி உடம்பு ஃபுல்லாக பரமாத்மாவுடைய வைப்ரேஷன் ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு, ரவுண்ட் பால் மாதிரி. என்னோட ஒளி உடம்பு ஃபுல்லாக பரமாத்மாவுடைய தூய்மையின் வைப்ரேஷன் மூலமாக அழுக்கெல்லாம் நீங்கிட்டுருக்கு. சக்ராஸ் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. யூனிவர்ஸோட பவர் கனெக்ட் ஆயிடுச்சு. பழைய உடலையும் பழைய உலகத்தையும் பாபா கிட்ட சமர்ப்பணம் செஞ்சாச்சு. என்னுடைய ஒளி உடம்பு ஃபுல்லாக பரமாத்மாவுடைய அந்த வைப்ரேஷன் ரொம்ப வேகமாக ரவுண்ட் பால் மாதிரி அதிவேகமாக ரவுண்ட் பாலோட எனர்ஜி சகாஷ் பாபாவுடைய வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. எனது ஒளி உடம்பில் நாலாபுறங்களிலும் வைப்ரேஷன் எனது ஒளி உடம்பில் நாலாபுறங்களிலும் வைப்ரேஷன் தூய்மையின் கிரகணங்கள் ஆத்மாவின் ஒளி உடம்பில் மேலிருந்து கீழே வரைக்கும் பம்பரம் மாதிரி வேகமாக சுற்றிட்டுருக்கு. ஒளி உடம்பு ஃபுல்லாக பரமாத்மாவுடைய வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்பாவுடைய வைப்ரேஷன் ஒளி உடம்பில் இருக்கக்கூடிய சூக்ஷ்ம விகாரங்களும் சூக்ஷ்ம அழுக்குகளையும் பாவத்தையும் பாபா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. பரமாத்மாவுடைய ஷவர் என்னுடைய ஒளி உடம்பு ஃபுல்லாக வேகமாக பாபாவோட வைப்ரேஷன் ஒளி உடம்பு ஃபுல்லாக போயிட்டுருக்கு. விகாரங்களின் அழுக்கான எனர்ஜி துருக்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டுருக்கு இந்த வாட்டர் வாஷ் மூலிமா. ஒளி உடம்பு முழுவதும் வாட்டர் வாஷ் பாபாவுடைய வைப்ரேஷன் செய்து தரப்படும் இந்த கமெண்ட்ரி மூலமாக. ஓகே, இப்போ அடுத்த வைப்ரேஷன் நம்ம ஏர்த்து சகாஷ் பாபாவோட நினைவுலேருந்து உலக உருண்டையை சூக்ஷ்மதனத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க. பாபாவோட நினைவுலேருந்து உலக உருண்டைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பியூரிட்டி சகாஷ் கொடுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். உலக உருண்டை சூக்ஷ்மதனத்தில் இருக்குது. அதுக்கு மேலே பாபாவும் நம்மளும் ஒளியாக இருக்கும். பாபா வந்து இந்த உலக உருண்டைக்கு தூய்மையின் சக்தி பியூரிட்டி ஆரஞ்சு கலர் ரேஸ் உலக உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்.
என் மூலமாக பாபா கொடுத்து கொண்டிருக்கிறார். பாபா ஒளியாக இருக்கார், நான் அவருக்கு பக்கத்தில் ஒளியாக இருக்கேன். என் மூலியமாக பாபா தூய்மையின் சக்தி உலக உருண்டைக்கு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காரு. ஸோ உலக உருண்டை ஃபுல்லாக உலக உருண்டை ஃபுல்லாக அந்த தூய்மையின் சக்தி மகாதேவரோட vibration, orange colour rays, purity Sakash, orange colour rays, purity Sakash. உலக உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. தூய்மையின் சக்தி மூலியமாக மனிதர்களோட இயற்கையோட அந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்முலா சேஞ்ச் ஆகி உலக சொர்க்கமாக மாறிட்டுருக்கு. யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அந்த மக்களுக்கு பாபா இப்பொழுது என் மனதின் மூலமாக பரமாத்மா தூய்மையின் சக்திகள் பாபா என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா, என் மூலமாக பரமாத்மாவுடைய தூய்மையின் சக்திகள், தூய்மையின் அந்த மழை நீரை, தூய்மையின் வைப்ரேஷன்ஸ் பரமாத்மா என் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். பரமாத்மாவுடைய தூய்மையின் வைப்ரேஷன் மழை நீரை போல வேகமாக, மழை நீரை போல வேகமாக பரமாத்மாவுடைய தூய்மையின் வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. இயற்கைக்கு, மனிதர்களுக்கு, எல்லாருக்கும் பரமாத்மாவுடைய தூய்மையின் வைப்ரேஷன் உலக உருண்டை ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் ரேஸ் பாபா என் மூலியமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். மழை நீரை போல அழகாக நினைந்து கொண்டிருக்கிறது. பரமாத்மாவுடைய வைப்ரேஷன் உலக உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ஓம் சாந்திப்பா. இதன் மூலியமாக இயற்கை தத்துவங்களும் மனிதர்களின் குணங்களும் மாறுகின்றது. இந்த தூய்மையின் சக்தி மூலமாக உலக உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். சாந்தி. ஸோ இந்த மாதிரி மூணு நிமிஷம் பிரித்து பிரித்து ஆத்மா, ஒளி உடல், உலக உருண்டைக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் எல்லாமே நீங்கிடும். அனுபவம் செய்யுங்கப்பா. ஓம் சாந்தி. Thank you.